Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பருப்பு துவையல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணிடுங்க. இது நல்ல கலர் மாறி வரணும். இப்போ இது கூடயே ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு 2 மிளகாய் வத்தல் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரணும், அந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததோடு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சூப்பரான பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லெண்ணெய் சேர்த்து சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.